Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் வறுவல் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே வெண்டைக்காய் வறுவல் செய்யும்போது ரொம்ப வலுவலுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், காய் வந்து குழையாமல் நல்லா கிறிஸ்பியாகவே இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடையும் ஒரு பக்காவான காம்பினேஷனுங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவு வெண்டைக்காவை எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் இருந்தாலே காய் வந்து முக்கால்வாசி அளவு வலுவலுன்னு வராமல் இருக்குங்க. ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது ஃபேனுக்கு அடியில் வச்சுட்டு கட் பண்ணிங்கன்னா கட் பண்ண பண்ண காய் வந்து கொஞ்சமாக உலர ஆரம்பிச்சிரும். அதாவது அந்த ஈரப்பதம் வலுவழுப்பு தன்மைலாம் இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம பொரிச்சோன்னா வெண்டைக்காய் வந்து வலுவலுன்னு வராதுங்க. அது மாதிரி காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உதிராமலும் வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். அதனால காயை நல்லா பெரிய சைஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து பொரிய விட்டுடுங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். முக்கியமாக வெண்டைக்காய் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது வதக்கி விடுங்க. ஃபஸ்ட்டு வதக்கும் போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் குக் ஆகி வரட்டும். இந்த மாதிரி மூடி போட்டு போட்டு நம்ம வேக வச்சு எடுக்கும்போது வெண்டைக்காவோட வலுவழுப்பு தன்மை சுத்தமாகவே குறைஞ்சி போயிடுங்க. வெண்டைக்காய் வறுவலுக்கு எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ திரும்ப ஒரு முறை நல்லா பரட்டி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் கூட வலுவழுப்பு தன்மையே இல்லை. காய் நல்லாவே சுருண்டு வந்திருக்கு. காய் நல்லா சுருள சுருள வதக்கி விட்டால் தான் அதோட வலுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். திரும்ப ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஓவராலாக மூணு நிமிஷம் நான் குக் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த டைம்லேயே காய் வந்து நல்லாவே கிறிஸ்பியாக ஆரம்பிச்சிருச்சு. வலுவழுப்பு தன்மை துளி கூட இல்லை. காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கரண்டி எடுத்து இல்லை ஃபோக்கு ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி லைட்டாக டிப் பண்ணி பார்த்தீங்கனாலே ஈஸியாக பீறதுக்கு வரணும். இந்த மாதிரி இருந்ததுனாலே காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறமா தான் நீங்கள் உப்போ மசாலாவோ எல்லாமே சேர்க்க ஆரம்பிக்கணும். இது கூட காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள். இதுக்கு காரத்துக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் சேர்த்துருக்கிறேன். குழம்பு பொடி உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் செய்திருக்கிறேன், அதனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. இது கூடவே வதக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு கலரி விட்டுடலாம். எண்ணெய் சேர்க்காம வதக்குனிங்கன்னா லைட்டாக கமர்ற மாதிரி இருக்கும். எண்ணெயோட அளவு கம்மியாக இருந்ததுனாலும் வெண்டைக்காய் வந்து நல்லா சுருண்டு வராதுங்க. அதனால எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி எடுத்துடலாம். பரட்டிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணட்டும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே காயில் நல்லாவே இறங்கி வந்திருக்கு. பரட்டும் போதே தெரியும். நீங்கள் இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விட்டால் தான் அடி பிடிக்காமலும் இருக்கும். இப்போ பாருங்கள், காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வதக்கிக்கிட்டே இருந்திங்கன்னா காய் வந்து ஒன்று ஒன்றா பிரிய ஆரம்பிச்சிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வெண்டைக்காய் வறுவல் வெறும் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே செய்து முடிச்சிட்டோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த வறுவலை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.